Hi friends, nee naan kadhal serial today episode என்ன மாதிரியான ட்விஸ்டாக போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே பயங்கரமாக டென்ஷனில் இருக்காங்க அபி வந்து. அதுக்குள்ளவே முரளி கிருஷ்ணன் ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லிடணும்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே ரொம்பவே வருத்தத்துலையும் ரொம்ப டென்ஷன்லையும் இருக்கும்போது அஞ்சலி அங்கே வந்துடுறாங்க. அஞ்சலி வந்ததும் என்னங்க என்னங்க ஆச்சு உங்களுக்கு, நான் உங்களுக்கு இப்படி ஆனதை நினைச்சு ரொம்பவே வருத்தத்தில் இருக்கீங்க, என்னங்க ஆச்சு உங்களுக்குன்னு சொல்லிட்டு அஞ்சலி ஒரு பக்கம் பதறி போறாங்க. அஞ்சலி பதறி போனதும் உடனே அபி வந்து அஞ்சலி கிட்ட வந்து அக்கா என்ன மன்னிச்சிடுங்க, நீங்க பயந்துடுவீங்கன்றதுக்காக தான் நான் இப்படி பண்ணேன், தயவு செஞ்சு நீங்க என்ன மன்னிச்சிடுங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுட்டு இருக்காங்க. உடனே அங்க இருந்து பாத்தீங்கன்னா அங்க எழுந்துடுறாங்க. முரளி வந்து மயக்கத்துல இருந்து என்னங்க என்னாச்சுங்க உங்களுக்கு, எதுவும் ஆகலை நல்லா சொல்லிட்டு பேசிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. நீ தான் அபி ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு வந்தியான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க அஞ்சலி. ஆமான்னு சொன்னதும் இப்போ முரளி வந்து ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. இப்போ அபியை வந்து நினைச்சு பயங்கர கோவத்துல வந்து ராகவ் இருக்காங்க. ராகவ் அபி ரெண்டு பேரும் ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஏன் இப்படி பண்ண, எதுக்காக இப்படி பண்ணீங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா வந்து சண்டை போட்டுட்டு இருக்கிறத பார்த்ததும் கரெக்டா அபி வர்றாங்க. அபி வந்து ரொம்பவே வருத்தமா, நான் கூட இப்போ அவனை வந்து எப்படியாவது உண்மையை வந்து வாங்கணுன்றதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருந்தேன், ஆனா அதை பத்தி எல்லாம் உங்களுக்கு கவலை கிடையாது, என்ன மட்டும் ஈஸியா சந்தேகப்படுறீங்கல்லன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா அங்கிருந்து கிளம்பி போறாங்க. இதை வந்துட்டு மொத்தமாவே கேட்டுடுறாங்க அனு வந்து. அனு கேட்டுட்டு என்ன நடக்குதுங்க, ஏன் இப்படி நடக்குது நல்லா சொல்லிட்டு கேட்குறாங்க. நடந்தது எல்லாம் சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணி வருத்தப்பட்டு கதறி அழுதுட்டு இருக்காங்க. இப்படி எல்லாம் நடக்கும் நான் நினைச்சு கூட பார்க்கல, நீ இப்போ போயிட்டு நான் போய் உண்மையை சொல்றேன், என்ன நடக்குதுங்கிறத நான் சொல்றேன் நல்லா சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப கூட இல்லை வேண்டாம், ஒருவேளை அப்படி சொன்னா கூட அவர் நம்ப மாட்டாரு, அவர் வந்து நம்பாமையே இருக்கட்டும் விட்டுறானோ, நான் இனி அவர் கூட சேர்ந்து வாழணுன்றது நடக்காத விஷயம், அவரு கூட நான் இனி சேர்ந்தெல்லாம் வாழ மாட்டேன்னு நல்லா சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டும் ஃபீல் பண்ணியும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் அனு வந்து நீ சந்தோஷமா இருக்குன்னு நினைச்சிட்டு இருந்த, கடைசியில இவனால இப்படிப்பட்ட பிரச்சனையில நீ மாட்டிட்டு இருக்கியே, உன்னை எப்படிடி சரி பண்றதுன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு அனு ஒரு பக்கமும் அபி ஒரு பக்கமும் ரொம்பவே புலம்பிட்டு இருக்காங்க. அபி சொன்னதை யோசிச்சுட்டு இருக்காங்க ராகவ். உண்மையை கண்டுபிடிப்பாங்களா இல்லையங்கிறத வர போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.